இளைஞர்கள் அதிகமாக இராணுவத்தில் தாய் நாட்டுக்கு சேவை செய்கிற இளைஞர்கள் இந்த வெள்ளாகுளத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து ஒரு இராணுவ வீரர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த பெருமைமிகு இராணுவ கிராமம். நான் அமைச்சராக இருக்கிற போது கூட தம்பி அவர்கள் அழைத்து சென்று இதே இடத்துல ஒரு இராணுவ வீரர் அரசின் சார்பில் முதல் முதலாக அந்த உதவித்தொகையை உயர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நான் அமைச்சராக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோரும், ஊராட்சி மன்ற தலைவராக லட்சுமணன் எல்லோரும் இங்கே இயக்கத்தை கண்ணை இமை காப்பது போல் கட்டி காத்து கொண்டிருக்கிறேன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேறுபாடே இருக்காது. அப்பா, பிள்ளை, மருமகள், பேத்தி, பேரன், இங்கே குடும்ப பாசம் இருக்கும். ஆனால் திமுக போல குடும்ப வாரிசு அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காது. இங்கே ஜனநாயகம் தான் இருக்கும் என்கிற அடிப்படையில் எல்லோரும் உழைப்பார்கள். எல்லோரும் இயக்கத்திற்காக கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இன்றைக்கு உண்மையிலே அண்ணன் அவர்களிடத்திலே நான் கூட சொன்னேன், இளைஞர்கள் அதிகமாக இந்த வெள்ளாகுளத்தில் எங்களால் பார்க்க முடிகிறது. அதுவும் இராணுவ கிராமமாக இராணுவ வீரர்கள் அதிகமாக இங்கே தேசத்திற்கு சேவை செய்கிற நம்முடைய தம்பிமார்கள் இருக்கிற இந்த மண்ணிலே இவ்வளவு இளைஞர்கள் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவிற்கு வருகை தந்தது நாங்கள் செய்த பெரும் பாக்கியம் என்பதைத்தான் இந்த நேரத்தில் என்னுடைய கழக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்து, வெள்ளாங்குளம் கிராமத்தில் உள்ள கண்மாய் தூர்வாரப்படும் என்பதை இங்கே கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். குடிமராமத்து திட்டத்திலே நாம் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் தூர்வாரி இருக்கிறோம். இப்போது 2026 மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவார். நிச்சயமாக இங்கே தூர்வாருகிற பணியை நாங்களே வந்து பூமி பூஜை போட்டு துவங்கி வைக்கிறோம் என்பதை சொல்லி இங்கே பல்வேறு கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையிலே நாங்கள் இருந்தாலும் திருமங்கலம் தொகுதிக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அம்மா எப்படி அமைச்சர் அந்தஸ்து கொடுத்தாரோ அதே போல எதிர்கட்சியில எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த திருமங்கலம் தொகுதிக்கு இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 234 தொகுதிகளில நம்முடைய தொகுதிக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
ஆகவேதான் இன்றைக்கு நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் இங்கே கண்ணன் அவர்கள் கையிலே துண்டு சீட்டு இல்லாமலே நாம் செய்த சாதனைகள், ஏனால் இதயத்தால் நேசிக்கிற திட்டங்கள் நம்முடைய பேருந்து நிலையத்திலே தொடங்கி மேம்பாலத்திலே தொடங்கி நம்முடைய சுங்கச்சாவடியிலே இருந்து அத்தனை திட்டங்களையும் எடுத்து சொன்னார். ஆகவே இங்கே கூட நான் கேள்விப்பட்டேன், எல்லா கட்சியிலும் நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் நீங்கள் செய்ததை சொல்லி ஓட்டு கேட்பதை விட இந்த உதயகுமாரை திட்டினால்தான் ஓட்டு கிடைக்கும் என்று நினைத்தால் அது தப்பு கணக்காக, அது பகல் கணக்காக போய்விடும் என்பதுதான். கடந்த தேர்தலிலே கூட இந்த திருமங்கலம் தொகுதி மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டினார்கள். மக்கள் சேவையிலே யார் சிறந்து சேவையாற்றுகிறார்களோ அவர்களை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. எங்களுக்கு 24 மணி நேரமும் இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாரும் 24 மணி நேரமும் உங்களைத்தான், மக்களைத்தான் சிந்திக்கிறோம். உமன் ஆர்மியாக சுமதி சுவாமிநாதன் அவர்கள், குணத்தூர் சுமதி அவர்கள் வைத்து மக்கள் பணி, மக்கள் சேவை செய்வது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கம் அல்ல. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உழைப்பவர்கள் தான் அண்ணாவின் தொண்டு. ஆகவே இன்றைக்கு என் அருமை சகோதரர் வெற்றிவேல் அவர்கள் காலையிலே வந்து வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே பெருமாள் நம்மோடு தான் இருக்கிறார் என்கிற அடிப்படையிலே இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிணைவோம் வாருங்கள், வாக்காளர்களிலே 30% நீங்கள் உறுப்பினராக சேர்க்க வேண்டும், அப்படி சேர்க்கவில்லை என்று சொன்னால் அந்த மாவட்ட செயலாளரை நான் பதவியிலிருந்து எடுத்து விடுவேன் என்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால், புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பார்த்து ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது என்பதை எடுத்துக்காட்டுகிற வகையிலேதான் 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இப்போது ஆட்சியை விட்டு வீட்டுக்கு போக போகிறார்கள். இப்போது 30% சேருங்கள், சேர்க்கவில்லை என்றால் உங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். அவர்களை வீட்டுக்கு அனுப்புவது இருக்கட்டும், உங்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராகி விட்டார்கள். எங்க நாயக்கர்கிட்ட தான் கேட்கணும், எங்க மாறிட்ட தான் கேட்கணும். இது பெருமாள் அவர்களை அவருடைய வேண்டும், அவருடைய திரு ஊர்வலம் நாம் செய்த பாக்கியம். பெருமாள் அவர்கள் இங்கே கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதைப் போல இங்கே வெள்ளாகுளத்திலே என்னுடைய அழக நாராயணா என்று சொல்ல நேரத்திலே நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம இங்கே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய பிறந்த நாள் விழா நம்ம ஒரு அழைப்பு கொடுக்கிறோம். அந்த அன்பான அழைப்பை ஏற்று தாய்மார்கள் வருகிறார்கள், சிறுவர்கள் வருகிறார்கள், இளைஞர்கள் வருகிறார்கள், மூத்தவர்கள் வருகிறார்கள், பெரியவர்கள் வருகிறார்கள், எல்லோரும் வருகிறார்கள். அதற்கு என்ன காரணம்? மக்களை நேசிக்கிற ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படையிலே தான்.
அது இன்று நேற்று அல்ல. இந்த இயக்கம் இப்போது துவங்கப்பட்ட இயக்கம் அல்ல. நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17/10/1972 ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக, சாமானியர்களுக்காக, நமக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி இல்லை என்று சொன்னால் அன்றைக்கே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்திருப்பார்கள் கருணாநிதி குடும்பம் என்பதை. அந்த அச்சத்திலே தான் நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார்கள். அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள்.